ஹலோ சிஸ்டர்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். கண்டிப்பாக நீங்கள் கர்ப்பிணியாக இருந்தீங்கன்னா இந்த வீடியோ பார்க்க வந்திருப்பீங்க. கர்ப்ப காலத்தில் உடம்புல நம்மளுக்கு நிறைய மாற்றங்கள் நடக்கும் இல்லைங்களா? மார்பகம் பெருசாகும், பால் சுரக்க ஆரம்பிக்கும், பிறப்புறுப்பு சாஃப்ட் ஆகும், நம்ம வாமிட் எடுப்போம், தலை சுத்தும், நம்ம நார்மலாக இருந்த ஒரு ஆள் அப்படியே ஒரு ஆப்போசிட்டாக மாறி வேறு மாதிரி மாறிடும். இது எல்லாமே வாழ்க்கையில் வந்து எல்லாருக்கும் ப்ரெக்னன்சி டைமில் நடக்கும் இல்லைங்களா? நிறைய பேர் வந்து டக்குன்னு வந்து ப்ரெக்னென்ட் ஆகிடுவாங்க. ஒரு சில பேர் வந்து அந்த ப்ரெக்னன்சி வந்து தள்ளி போகும், ஒரு வருஷம், 2 வருஷம், 3 வருஷம் அப்படி நிறைய மாதங்கள் வருடங்களாக தள்ளி போகும். அதனால் எல்லாருக்குமே ப்ரெக்னன்சி வந்து கண்டிப்பாக இருக்குது, கிடைக்கும். ஆனால் ஒரு சில பேர் தள்ளி போகுது, ஒரு சில பேர் தாமதமாக கிடைக்குது, அவ்வளோதான். சரிங்களா? இந்த வீடியோவில் நம்ம கர்ப்ப காலத்தில் நம்ம உடம்புல ஏற்படுற மிக முக்கியமான மாற்றம் வந்து நம்ம வயிற்றில் வந்து தெரியும். கரு வளர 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 நிறைய மாற்றங்கள் தெரிய ஆரம்பிக்கும். அந்த வகையில் வயிற்றில் நம்மளுக்கு ஒரு கருப்பு கோடு வந்து ஏற்படும். கண்டிப்பாக நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கீங்கன்றப்ப நிச்சயமாக அது இருக்கும். இந்த கோடு வந்து எதனால் வருது அப்படின்றதையும், இந்த கோடு வந்து எந்த மாதம் தெரிய தொடங்கும் அப்படின்றதையும், இந்த கோடு இருந்தால் ஆண் குழந்தை பிறக்குமா பெண் குழந்தை பிறக்குமான்றது இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப சிம்பிளாக எனக்கு தெரிஞ்ச மாதிரி ஷேர் பண்ணுறேன். இதெல்லாம் இப்போது நான் வந்து கிராமத்து சைடில் இருக்கிறதால ஒரு பொண்ணு ப்ரெக்னென்ட் ஆன உடனே என்னெல்லாம் பார்த்தோன்னே சொல்லிட்டாங்க, எனக்கு ஆம்பளை குழந்தை தான் பிறக்கணும், எனக்கு 2 ஆம்பளை குழந்தைங்க, நான் 3வது குழந்தை விட்டு வச்சுருந்தா கூட எனக்கு அந்த ஆம்பளை குழந்தை தான் பிறந்திருக்குன்னு கூட எனக்கு சொன்னாங்க. ஏன்னா பார்த்த உடனே சொல்லிட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியும், நிறைய எக்ஸ்பீரியன்ஸு. கிராமன்றதால நார்மலாகவே வந்து டெலிவரி பார்க்குறது, கஷாயம் கொடுக்குறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பண்ணி பண்ணி நிறைய பாட்டிகள்லாம் இருப்பாங்களே, ஸோ பார்த்த உடனே சொல்லிடுவாங்க. அந்த வகையில் அந்த கருப்பு கோடை வச்சு ஆண் குழந்தையா பெண் குழந்தையான்றதை இந்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். எந்த குழந்தையா இருந்தாலும் நல்லது தான். ஆனால் ப்ரெக்னன்சி டைமில் கர்ப்பிணிகளுக்கு வந்து ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். அந்த வீட்டில் வந்து ஆண் குழந்தை வந்தால் அந்த வாரிசு தொடரும்னு சொல்லிட்டு ஒரு சில பேர் ஆண் குழந்தை எதிர்பார்ப்பாங்க. என் கணவர் வந்து ஆண் குழந்தை தான் வேணும்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்ப இதுவானார். ஏன்னா என் கல்யாணத்துக்கு பந்தக்கால் நடுறோன்னே என் மாமனார் வந்து தவறிட்டு கல்யாணம் தள்ளி போயிட்டு அவரே வந்து பிறந்தா வீட்டில் நல்லா இருக்கும் அப்படின்னும், என் ஆண் கணவர் ஒருத்தராக இருக்கிறதால இன்னும் 2 சில ஆண் குழந்தைங்க இருந்தால் நல்லா இருப்பான்னு 2 ஆண் குழந்தை வேணும் அடம் பிடிச்சாரு. அது என்னன்னு தெரியல, அடம் பிடிச்சதா இல்லை கடவுளோட இதுவாக அவர் வேணுதான் தெரியல, எனக்கு ஆண் குழந்தை தான் பிறந்தது, அவருக்கு பிடிச்சிருந்தது. ஒரு சில பேர் பெண் குழந்தையே இருக்காது, பெண் குழந்தை பிறக்கணும்னு நினைப்பீங்க. ஸோ எந்த குழந்தையா இருந்தாலும் நல்லது தான். குழந்தையே தள்ளி போயிட்டு இல்லாதவங்க கிட்ட கேட்டால் அதோட கஷ்டம் நம்மளுக்கு தெரியும். ஸோ அதனால் ஆண் குழந்தை பெண் குழந்தைய வச்சு அந்த கோடை வச்சு எப்படி கண்டுபிடிக்கிறதுன்றது இந்த வீடியோ ரொம்ப சிம்பிளாக உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். முதல்ல அந்த கோடு வந்து என்னன்றது தெரிஞ்சுக்கணும். அந்த கோடோட பேர் வந்து லீனியா நிக்ரா அப்படின்றது இதோட பேர். இது வந்து பொதுவாக கர்ப்ப காலத்தில் அடி வயிற்றில் தோன்றும் ஒரு இருண்ட செங்குத்து கோடு, சரிங்களா? ஆனால் சில பெண்களுக்கு இந்த இருண்ட செங்குத்து கோடு வந்து எப்போ ஏற்படுன்றது தெரிஞ்சுக்கோங்க. இது நார்மலாக 5 மந்த்துக்கு அப்புறம் தான் லைட்டாக தெரிய ஆரம்பிக்கும். நீங்கள் 8th month 9th மந்த்லாம் இருக்கீங்களா, அது நல்லா பளிச்சுன்னு தெரிய ஆரம்பிக்கும். அது எப்படி இருக்குன்றப்போ ஒரு சில பேருக்கு மார்பகத்திலிருந்து பிறப்புறுப்பு வரைக்கும் கருப்பு கோடு வந்து அதில் முடிகள் வரிசையாக இருக்கும். ஒரு சில பேருக்கு அந்த கோடு திக்காக இருக்கும், ஒரு சில பேருக்கு அந்த கோடு வந்து லைட்டாக இருக்கும், சரிங்களா? ஆனால் கண்டிப்பாக அந்த கோடு இருக்கும். அந்த கோடு இல்லாமல் யாருமே இருக்கவே மாட்டீங்க. 100ல் ஒரு 10% வந்து இந்த கோடு இல்லாமையும் இருப்பீங்க.
சரி, இந்த கோடு வந்து இப்போ தான் வருதுன்னா இப்போ தான் வரல. நார்மலாக நம்ம சின்ன பிள்ளையிலேருந்தே நம்மளுக்கு வந்து அந்த கோடுகள் வந்து இருக்கும். ஆனால் குழந்தை வந்து வயிற்றுக்குள்ள உருவாகும் போது குழந்தை நல்லா நீண்டு நல்லா அவங்க உள்ள ஸ்பேஸ் இடம் நிறைய கிடைக்கணுன்றதுக்காக நம்ம தசைகள் தளர்வடைஞ்சு வயிறு விரிவடையும் பொழுது அந்த கோடுகள் லைட்டாக தெரிய ஆரம்பிக்கும். ஒரு ஸ்டேஜ் போக போக ஒரு 7th 8th மந்த்லாம் போகும்போது அந்த கோடுகள் நல்லா பளிச்சுன்னு நல்லா நல்லா பிரைட்டாக தெரிய ஆரம்பிக்கும். சரிங்களா? ஸோ எனக்கு வந்து ஆண் குழந்தை பிறந்துச்சு இல்லைங்களா? எனக்கு அந்த கோடு எப்படி தெரிஞ்சதுன்னு ஃபஸ்ட்டு உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். அதை வச்சு கூட சொன்னாங்க. என் பாட்டி ஊரில் எனக்கு வந்து கொரோனாவில் வந்து குழந்தை பிறந்தது. லாக்டவுனில் இருந்தேன், வெளியவே போக முடியாது. சீமந்தத்தில் என் மாமியார் வீட்டிலே தான் பண்ணாங்க. ஒரு 10 பேர் கூப்பிட்டு டக்குன்னு என் பாட்டி வந்து என்னுடைய நைட்டி போட்டிருந்தேன். அதை பட்டனை கழட்டிட்டு பார்த்து, அப்போ ஃபுல் நைட்டி இருக்கும் இல்லையா நம்ம ஃபீடிங் குர்த்தி பட்டன் பார்த்துட்டு உனக்கு ஆம்பளை குழந்தை பிறக்குன்னு சொன்னாங்க. ஸோ எப்படின்றத நான் கூட ஷேர் பண்ணுறேன். ஒன்றுமே இல்லைங்க. அந்த கோடு வந்து நல்லா டார்க் பிளாக் கலரில் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க. அது வந்து டார்க் பிளாக் கலர் இருந்துச்சுன்னா ஆண் குழந்தை பிறக்குமா. அதே ஒரு மாதிரி மெரூன் கலரில் மாதிரி இருக்கும் ஒரு சில பேருக்கு, அது மாதிரி இருந்தால் பெண் குழந்தை பிறக்குமா. சரிங்களா? அந்த கோடு வந்து ரொம்ப மெல்லிசாக இருக்குன்றப்ப அது பெண் குழந்தை பிறக்கும். நல்லா திக்காக அகலமாக நல்லா கொஞ்சம் பெருசாக நல்லா கொஞ்சம் அகலமாக இருக்குன்றப்ப அது வந்து ஆண் குழந்தை பிறக்குமாங்க. இன்னும் அந்த கோடு வந்து அதாவது ரொம்ப சிம்பிளாக தெரிஞ்சுக்கோங்க. அந்த கோடு வந்து எல்லாருக்கும் ஒரு ஒரு மாதிரி இருக்கும்னு நான் சொன்னேன் இல்லைங்களா? அதாவது ஒரு சில பேருக்கு வந்து அந்த கோடு வந்து எப்படி இருக்கும்னா மார்பக தொப்புலேருந்து பிறப்புறுப்பு வரையும் இருக்கும். இன்னும் ஒரு சில பேருக்கு மார்பகத்திலேருந்து பிறப்புறுப்பு வரையும் இருக்கும். ரெண்டு பேருக்கு ரெண்டு வகையில் இருக்கும். சரிங்களா? உங்களுக்கு மார்பகத்திலிருந்து பிறப்புறுப்பு வரையும் இருக்குது, அந்த பிளாக் கலர் கோடு கருப்பாக இருக்குது, திக்காக இருக்குன்றப்போ உங்களுக்கு ஆண் குழந்தை. இல்லைங்க உங்க எனக்கு வயிற்று தொப்புலேருந்து பிறப்புறுப்பு பகுதி வரையும் மட்டும்தான் இருக்குன்றப்போ இது பெண் குழந்தை. மோஸ்ட்லி இது மாதிரி பிறந்திருக்கு, அதனால தான் நான் உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கேன். சரிங்களா? பொதுவாக இந்த கோடு வந்து 1 சென்டிமீட்டர் அகலத்தில் அளவிடப்படுதுங்க. இந்த கோடானது தொப்புலேருந்து அந்தரங்க எலும்பு வர செங்குத்து கோடாக இருக்கும், செங்குத்து கோடாக தான் இருக்கும். அதனால் இந்த பேர் வந்து லீனியா நிக்ரா அப்படின்றத சொல்கிறாங்க. சரிங்களா? இது ஒரு சில பேருக்கு மேல் வயிறு வரையும் நீடிக்கும்னு ஆல்ரெடி சொன்னேன். ஒரு சில பேருக்கு பிளாக் கலரில் இருக்கும், ஒரு சில பேருக்கு வந்து சாம்பல் கருப்பு பழுப்பு கலந்த மாதிரி இருக்கும். சரிங்களா? இது எல்லாமே நார்மலான விஷயங்கள் தாங்க. இது இல்லாமல் ஒரு சில பேர் இருப்பாங்க. சரிங்களா? அதனால் இது ஒரு ஜென்ரல் இன்ஃபர்மேஷன் தான். எனக்கு தெரிஞ்ச இன்ஃபர்மேஷன் ஷேர் பண்ணிட்டேன். நிச்சயமாக உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஓரளவு உங்களுக்கு ஆண் குழந்தை பிறக்கிறதுக்கான அறிகுறியா பெண் குழந்தை பிறக்கிறதுக்கான அறிகுறிகளான்னு ஃபைண்ட் அவுட் பண்ணுவாங்க. ஏன்னா 10 சிம்டம்ஸில் ஒரு சில சிம்டம்ஸ்லாம் நம்ம வீட்டிலலாம் சொல்லியிருப்பாங்க, இது ஆம்பளை குழந்தை தான் பிறக்கும், இது கண்டிப்பாக அது அப்படி தான் பிறக்கும். எனக்குமே அப்படி தான் பிறந்துச்சு. நானுமே ரொம்ப ஆச்சரியப்பட்டேன். எனக்கு டெலிவரி பண்ணி டாக்டர் வந்து உங்களுக்கு பாய் பேபி பிறந்திருக்குமான்னு சொல்கிறப்ப எப்படி அவங்களை பார்க்காமே சொல்லிட்டாங்க அப்படின்ற மாதிரி எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. அதே மாதிரி தான் உங்களுக்கும் உங்களுக்கு பிடிச்ச குழந்தை, நீங்கள் என்ன குழந்தை எதிர்பார்க்குறீங்களோ அந்த குழந்தை எந்த ஒரு குறையும் இல்லாமல் ஆரோக்கியமாக நல்லா கொழு கொழுன்னு க்யூட்டாக பிறக்க போதுங்க. உங்களுக்காக நான் ப்ரேயர் பண்ணிக்கிறேன். நல்லபடியாக குழந்தை பிறக்கணும், சுகப்பிரசவ வலி குறைவாக இருக்கணும், ஹெல்த்தியாக குழந்தை பிறக்கணும் தான் ப்ரேயர் பண்ணிக்கிறேங்க. Okay friends, thank you so much. Bye bye.